Audio Jungle.
அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். ழகரம் தொலைக்காட்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகின்ற தலைப்பு இந்த நகர வரிசையில் தன்னகரத்தை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம டன்னகரம் பார்த்துட்டோம், ரன்னகரம் பார்த்துட்டோம், இப்போது தன்னகரம் பார்க்க போகிறோம். தன்னகரத்தை பார்ப்பதற்கு முன்பு இந்த நா தன்னகர நகரம் இருக்குதா, தன்னகரம் இருக்குதா, இந்த நா ஒரு சொல்லின் முன்னாடி வருமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சொல்லின் முன்பு வரும். எப்படிலாம் வரும்னா, நீ, நீங்கள், நீவீர், நான், நாங்கள், இந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம் நம்ம. ஒரு சொல்லின் முன்பு கண்டிப்பாக தன்னகர வரிசை வரும், தன்னகரம் வரும், தன்னகர வரிசை வரும். தன்னகர வரிசை வர்க்க எழுத்துக்களை நானா, நீ, நீ, நூ, நூ, நே, நே, நை, நோ, நோ, now என்று சொல்லக்கூடிய இந்த தன்னகர வரிசை எழுத்துக்கள் ஒரு சொல்லின் முன்பு வரும். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஒரு சொல்லின் பின்பு தன்னகரம் வருமானா கண்டிப்பாக ஒரு சொல்லின் பின்பு தன்னகரம் வராது. ஒரு சொல்லின் பின்பு தன்னகரம் வராது. இது உறுதியாக மனதில் பதிவே வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக என்னென்னா, தன்னகரம் எங்கெங்கெல்லாம் வரும்? நம்ம முதல்ல பார்த்த மாதிரி தான் இந்த டன்னகரத்தையும் இந்த ரன்னகரத்தையும் பார்த்தது போலவே இந்த தா வந்து தாக்கு முன்னாடி நகர ஓசை வந்துச்சுன்னா அது தன்னகரமாகத்தான் இருக்கும், தன்னகரமாக தான் இருக்கும். அதில் எந்த வித மாறுபாடும் இல்லை, எந்தவித மாறுபாடும் இல்லை. அது முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். இது எப்படிலாம் சொல்லலாம்? பந்து, பந்தயம், வெந்தயம், மந்தை, சந்தை, இது மாதிரி சொற்கள்லாம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தன்னகரம். தாக்கு முன்னாடி நகரம் வந்தால் அது தன்னகரமாகத்தான் இருக்கும். இதில் எந்த வித மாறுபாடும் இல்லை. இதெல்லாம் மனதில் பதிவு வச்சுக்கணும். நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது, புரியுது ஐயா. நீங்கள் சொன்ன மாதிரி தாவுக்கு முன்னாடி நகர ஓசை வந்ததுன்னா தன்னகரமாக தான் இருக்கும், அது எந்த வித வேறுபாடும் இல்லை. இது நாங்கள் பதிவு பண்ணிட்டோம், எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, நாங்கள் எழுதிடுவோம். ஆனால் மற்ற இடத்துல நகரம் வந்தால் அதை எப்படி நாங்கள் தெரிந்து கொள்வது என்பது நீங்கள் கேட்பது எனக்கு கேட்குது. இதுவும் ஒலி தான். இந்த ஒலி நம்ம உச்சரிக்கும் முறையை வைத்து தான் இதை நான் கண்டுபிடிக்க முடியும். பயிற்சி செய்தால் என்ன பண்ணலாம், நம்மளுக்கு கைவந்த கலையாக மாறிவிடும். எந்த பிழை, தன்னகர பிழை இல்லாமல் எழுதலாம். இதே தான் நாக்கின் நுனி மேல் அன்னம் இருக்குது பார்த்தீங்கன்னா, மேல் அன்னத்தின் பல் இருக்குது பாருங்கள், அந்த பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால், நாக்கின் நுனி மேல் அன்னத்தின் பல்லின் அடியை தொடுவதால், நாக்கின் நுனி மேலன்னத்தின் பல்லின் நுனியை தொடுவதால் தன்னகரம் பிறக்கிறது, தன்னகரம் பிறக்கிறது. நீங்கள் வேணால் பயிற்சி செய்து பாருங்கள். நான் சொல்லி பாருங்கள். நா, நா, நத்தை சொல்லி பாருங்கள். நத்தை, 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 நத்தை. தந்தை சொல்லுங்கள், தந்தை. மந்தை சொல்லுங்கள், மந்தை. சந்தை.
இல்லைங்களா? சொல்லி பாருங்கள். இது மாதிரி பயிற்சி எடுங்க. செய்தித்தாள்களில், பழைய புத்தகங்களில், தமிழ் புத்தகங்களில், பழைய தமிழ் செய்தித்தாள்களில் இந்த நகர வரிசை எழுத்துக்கெல்லாம் வரிசையாக பார்த்து என்ன பண்ணுங்கள், அடிக்கோடிட்டு பாருங்கள். அடிக்கோடிட்டு பயிற்சி செய்து பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த நகர வரிசை பிழையை கண்டிப்பாக நீக்கலாம். இன்னைக்கு தேர்வில் முழு மதிப்பெண் பெறலாம். நமக்கு எல்லாமே எழுத தெரியும், ஆனால் இந்த பிழைகள் தான் நம்மளுக்கு வர்றது, மயங்கொலி பிழைகள். அந்த மயங்கொலி பிழைகளை நீக்கிவிட்டோம் என்றால் தேர்வில் தமிழில் நல்ல மதிப்பெண்களை பெற்று அனைவரும் 100க்கு 100 மதிப்பெண்களை எடுக்க முடியும், எடுக்கலாம் இல்லையா? அதுக்கு என்ன தேவைன்னா, முதல்ல நம்ம சொன்ன மாதிரி தான். என்ன சொன்னோம் முதல்ல? நம்ம ஒன்று பதிவு பார்ப்பதற்கு முன்பு அப்படின்னு சொல்லியிருப்போம் பழைய பதிவுகள்லாம். என்ன வேணும்? ஆர்வம் வேணும், முயற்சி வேணும், பயிற்சி வேணும். இது மூன்றும் இருந்துச்சு அப்படின்னா வெற்றி பெறலாம். ரொம்ப கடின உழைப்பே தேவையில்லை. நீங்கள் குழுவாக மாணவர்கள், நீங்கள் உங்கள் நண்பர்களோடு பேசும்போது இதெல்லாம் நீங்கள் உரையாடினாலே நமக்கு என்ன ஆகும்? இந்த பிழைகள்லாம் நீங்கிவிடும். இதை மனதில் இருத்தி கொண்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த செய்தித்தாள்கள், அப்புறம் சுவரொட்டிகள், இதெல்லாம் விளம்பர இது, அப்புறம் செய்தி தொலைக்காட்சிகளில் வரக்கூடிய அந்த வார்த்தைகள், அப்புறம் படங்கள் பார்க்கும்போது அதில் வரக்கூடிய எழுத்துக்கள், இதெல்லாம் என்ன பண்ணுங்கள், உச்சரிங்க. சரிங்களா? படிக்கும்போது பிழை இல்லாமல் படிக்கலாம். படிக்கும்போது பிழை இல்லாமல் படித்தோம் என்றால் பிழை இல்லாமல் எழுதி விடலாம் இல்லையா? அனைவரும் வெற்றி பெறுவோம், அதிக மதிப்பெண்ணை பெறுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.